அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. ஒரே கல்லுல ரெண்டு மாங்கா. Group 2 ஏவுக்கு பிலிம்ஸுக்கும் மைன்ஸுக்கும் ஒரு முறை படிச்சாவே போதும், ரெண்டு எக்ஸாமுக்குமே கவர் ஆகிற மாதிரி ஒரு டெஸ்ட் தான் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். அது என்ன அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய புது தமிழ் சிலபஸ்ல பகுதி ஆவில் இலக்கணம் இருக்கும். மொத்தம் 21 தலைப்புகள் பிலிம்ஸ்ல கொடுத்துருப்பான். மெயின்ஸ்லையும் இதே 21 தலைப்புகள் கொடுத்துருப்பாங்க. பிலிம்ஸை பொறுத்த வரைக்கும் 30 கேள்விக்கு மேலே கேட்டுருவான். ஆனா புத்தகத்துல அவ்வளவா கிடையாது. முழுக்க முழுக்க எவ்வளோ நீங்க பயிற்சி பண்றீங்களோ அவ்வளவும் உங்களுக்கு டைரக்ட் கொஸ்டினா மாட்டுங்க. அதுல ஓமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்வு செய்தல். இது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 100 கேள்விகள் உங்களுக்கு ப்ராக்டிக்ஸ் கொடுத்துருக்கோம். இந்த 100 கேள்வியுமே 2022ல இருந்து 2000 இன்னைக்கு வரைக்கும், சரிங்களா, 24 இன்னைக்கு வரைக்கும் நடந்த TNPSC questions தான் உங்களுக்கு டெஸ்ட்டாக கொடுத்துருக்கோம். அதே மாதிரி 6th 12th வரைக்கும் எங்கெல்லாம் இருக்குதோ அதை பிடிஎஃபாகவும் ஆன்லைன் டெஸ்ட்டாகவும் கொடுத்துருக்கோம். மொத்தம் 129 கொஸ்டின். இதை மட்டும் நீங்கள் பார்த்தாவே போதும், டைரக்ட் கொஸ்டின் கன்ஃபார்ம். அது பிரிலிம்ஸாக இருக்கட்டும் மெயின்ஸாக இருக்கட்டும், சூப்பர். அதுக்கப்புறம் அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்தல். இது உங்களுக்கே தெரியும், கண்டிப்பாக இதில் ஒரு கொஸ்டின் கேட்பான். புத்தகத்தில் நீங்கள் அவ்வளோவா தேடி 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 படித்தாலும் ஒரு 20 கூட கிடைக்காது. கரெக்டுங்களா? நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா 2022ல இருந்து இன்னைக்கு கொஸ்டின்ஸ் மட்டுமே 148 பிராக்டிக்ஸ் கொடுத்துருக்கோம். இன்னமும் 2013ல இருந்து 2019 வரைக்கும், சரிங்களா, அதையும் ரெடி பண்ணிட்டு இருக்கோம். கூடிய சீக்கிரம் அதுவும் உங்களுக்கு டெஸ்டாக கொடுத்துருவோம், சரிங்களா? அதுக்கப்புறம் எதிர் சொல்லை எடுத்து எழுதல். இது புத்தகத்தில் அவ்வளோவா இருக்காது. பிரித்து எழுதுக்கு நிறைய இருக்கும், 6th 8th வரைக்கும் இருக்கும். பட் எதிர் சொல் வந்து அவ்வளோவா இருக்காது. ஆனால் ரெகுலராக கேட்பாங்க 1 அல்லது 2 கேள்வி. இதில் 100 கேள்வி ஆன்லைன் டெஸ்ட்டாக வச்சுருக்கோம். மறுபடியும் ஞாபகப்படுத்துகிறேன், எல்லா கொஸ்டினும் 2022ல இருந்து இன்னைக்கு டேட் வரைக்கும் நான் அந்த கொஸ்டின்ஸை தான் உங்களுக்கு டெஸ்ட்டாக கொடுத்துருக்கோம், சரிங்களா? ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை கண்டறிதல். இது ஏகப்பட்டது இருக்குது. நம்ம புக்லேயே வந்து பார்த்தா ஒரு 500 இருக்குது. நாங்கள் என்ன பண்ணிட்டோம், 2022ல இருந்து 2024 இன்னைக்கு வரைக்கும் நடந்த கொஸ்டின்ஸை 120 போட்டிருக்கோம். இன்னும் 100 கேள்வி இருக்குது. இதுல என்ன ஒரு ஹைலைட்னா, புக்கில் எங்க இருந்து இதை கேட்டிருக்கான் அப்படின்ற சாப்டரை உங்களுக்கு சொல்லியிருப்போம். இப்போ 10th புக்கில் இந்த சாப்டர்ல இருக்குது அப்படின்றத உங்களுக்கு ஐடென்டிஃபை பண்ணி கொடுத்துருப்போம். அதனால இந்த டெஸ்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம், எழுதி பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் பிரித்து எழுதல் வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் இப்போ ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் தான் 72 வரைக்கும் போட்டிருக்கோம். கூடிய சீக்கிரம் அப்டேட் பண்ணிடுவோம். அதுக்கப்புறம் வேறு சொல்லை தேர்வு செய்தல் ரொம்ப முக்கியம். கண்டிப்பா ஒரு கொஸ்டின் எடுத்தீங்கன்னா சொல்லை தேர்வு செய்தல் கண்டிப்பா இருக்கும், 1 அல்லது 2 கேள்வி.
அதில் இப்போ வரைக்கும் ஒரு 50 கேள்வி இது ப்ராசஸில் இருக்குது. சரிங்களா? இதுலேயே கண்டிப்பாக 100லேருந்து 200 கேள்வி வரைக்கும் கொடுப்போம். சரிங்களா? அதுக்கப்புறம் வேர் சொல்லை கொடுத்து வினைமுற்று வினையெச்சம் வினையால் அணையும் பெயர் தொழில் பெயரை உருவாக்குதல். இதுல இப்போதைக்கு 45 கேள்வி 3 டெஸ்டாக கொடுத்துருக்கோம். சரிங்களா? இதுவும் ப்ராசஸ்ல இருக்கு, கம்ப்ளீட் பண்ணலை. ஒன்று மட்டும் தான் நம்ம கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம், மீதெல்லாம் அனலைஸ் பண்ணிட்டு தான் இருக்கும். சரிங்களா? ஓர் எழுத்து ஒரு மொழிக்குரிய பொருளை கண்டறிதல் புத்தகத்துல ஒரு சின்ன பாக்ஸ்ல கொடுத்துருப்பான். ஆனால் அதுல நிறைய 2 கேள்வி வரைக்கும் கேட்பாங்க. இப்போதைக்கு ஒரு 80 கேள்விகள் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் தான் உங்களுக்கு டெஸ்ட்டாக கொடுத்துருக்கோம். அதுக்கு அடுத்தது இங்க பாருங்க, இன்னும் முக்கியமானது, எந்த ஒரு கொஸ்டின் எடுத்துக்கிட்டாலும் அடைமொழி, சிறப்பு பெயர், இயற்பெயர், அதுக்கப்புறம் நூல், நூலாசிரியர் மினிமம் 5 கேள்வியாவது இருக்கும். நீங்க எந்த ஒரு கொஸ்டின் வேணாலும் எடுங்க, அது நான் குரூப் 2ன்னு சொல்ல, எந்த டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின் தமிழ் எடுத்தாலும் இயற்பெயர், சிறப்பு பெயர், அடைமொழி, நூல், நூலாசிரியர் மினிமம் 5, மேக்சிமம் 15 கேள்வி வரைக்கும் போகும். சரிங்களா? ஸோ இவ்வளோ முக்கியமானது இங்க பாருங்க, அடைமொழியால் குறிக்கப்படும் பொருத்தமான, அதாவது அடைமொழி, இயற்பெயர், சிறப்பு, இதை மட்டும் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் இங்க பாருங்க, 2013 குரூப் 3Aல, 2005, 2008, 2011 குரூப் 4ல இந்த மாதிரி எக்ஸாம் வைஸாக கொடுத்துருக்கோம். கிட்டத்தட்ட இது பாருங்க, Group 2 கொஸ்டின் கூட பாருங்க, 2018, 2022 Group 2, 2016, 2017 Group 2, 2014, 2015 Group 2, கூடிய சீக்கிரம் 2013 போட்டுருவோம். ஸோ அப்போ நம்ம Group 2 கொஸ்டின் எல்லாமே இங்கே அப்டேட் பண்ணிட்டேன். கிட்டத்தட்ட 200 கேள்வி இருக்கும் அதில். சரிங்களா? மொத்தம் ரொம்ப முக்கியமானது. சரிங்களா? அதுக்கு அடுத்ததா இதில் வந்து டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின் மட்டும் இல்லாமல் TET paper 1, TET paper 2 உங்களுக்கு டெஸ்ட் கொஸ்டினாக கொடுத்துருக்கோம். சரிங்களா? அதுக்கப்புறம் புகழ்பெற்ற நூல், நூலாசிரியர், இதுவும் கடந்த 10 வருஷ கேள்விகள் தான் கொடுத்துருக்கோம். இப்போ 2023 Group 3A எக்ஸாமில் 11 கேள்வி கேட்டிருப்பான், 2023 எஸ்ஐ எக்ஸாமில் 12 கேள்வி கேட்டிருப்பான். ஸோ எல்லா எக்ஸாமையும் மிக்ஸ் பண்ணி தான் இன்னைக்கு ரேஞ்சுக்கு 120 கேள்விகள் கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் விடைக்கேற்ற வினாவை தேர்வு செய்தல் பற்றி 10 கொஸ்டின் தான். இப்போ இன்னுமே நிறைய டாபிக் தொடாமே இருக்கு. சரிங்களா? இப்போதைக்கு நாங்கள் அனலைஸ் பண்ணுவோம், டெஸ்ட்டாக கொடுத்துருவோம், ப்ராக்டிக்ஸாக கொடுப்போம். சரிங்களா? நீங்கள் ஒன்றா பாருங்கள், எல்லாம் 10 கொஸ்டின் 5 கொஸ்டின் தான் ப்ராக்டிக்ஸாகவே கொடுத்துருப்போம். சரிங்களா? ஸோ இதில் வந்து டெய்லியுமே நாங்கள் அப்டேட் பண்ணுறோம். நீங்கள் கூடவே ஃபாலோ பண்ணிங்கன்னா ரொம்ப ஈஸியாகவே இருக்கும். நம்ம வந்து பார்த்தா இதில் ஒரு 3500 கேள்வி பிளான் பண்ணியிருக்கோம். நீங்கள் வெல் சப்போர்ட் பண்ணுங்க, நல்ல டெஸ்ட் எழுதுறீங்க, என்கரேஜ் பண்ணுறீங்க, இந்த டெஸ்ட்டுக்கு ஃப்ரீ டெஸ்ட் தான், என்கரேஜ் பண்ணுறீங்க அப்படின்னா அது 5000 கொஸ்டின் கூட போகும். அது உங்களுடைய மனநிலை தான். சரிங்களா? ஸோ நீங்கள் கொடுக்குற கமாண்டும் மனநிலை பொறுத்து தான் இருக்குது. சரிங்களா? ஸோ இது ரொம்ப முக்கியமானது. ஏன்னா மெயின்ஸுக்கும் பிலிம்ஸுக்கும் நீங்கள் இப்போ படித்தாவே மெயின்ஸுக்கு படித்த மாதிரி. அதுக்காக இது தனித்துவமாக கொடுத்துருக்கோம். நீங்களும் தனியாக ப்ராக்டிக்ஸ் எடுத்துங்க.
இதுக்கான இந்த டெஸ்ட் எப்படி எழுதணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்க. முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப்புக்கு 2 லிங்க்கும் WhatsApp சேனலுக்கு ஒரு லிங்க்கும் கொடுத்துருப்பேன். ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின் ஆகிடுங்க. நம்மளுடைய டெஸ்ட்டு நோட்ஸ் எல்லாம் அதில் தான் ஷேர் பண்ணிட்டு வரோம். சார் என்கிட்ட வந்து Telegram ஆப்லாம் இல்லை, ஒன்லி WhatsApp தான் யூஸ் பண்ணுறேன் அப்படின்றவங்களுக்கு இதோ நம்பர் கொடுத்துருக்கேன் பாருங்க, 9442430457. இந்த எண்ணுக்கு ஆணா இருந்தா பிரதர் அப்படின்னும் பெண்ணா இருந்தா சிஸ்டர் அப்படின்னும் ஒரு WhatsApp பண்றீங்க. ஏன்னா நம்ம பிரதர் குரூப் சிஸ்டர் குரூப்னு தனித்தனியா மெயின்டைன் பண்ணிட்டு வரோம் ஒரு சேஃப்டிக்காக. சூப்பர். இப்போ கீழே டிஸ்கிரிப்ஷன்ல Telegram குரூப்புக்கான லிங்க்லாம் இருக்குன்னு சொன்ன இல்லையா, அப்படியே கொஞ்சம் கீழே வாங்க. கீழே வந்தீங்கன்னா இலக்கண Portal அப்படின்னு இருக்கும். இலக்கணம் Portal இருக்குது பாருங்க, இந்த டைட்டில் தான் இருக்கும். சரிங்களா? ஸோ இதை கிளிக் பண்ணா உங்க டிஸ்பிளே தெரியுற இந்த பேஜுக்கு வந்துடுவீங்க. நீங்க குரூப்லயே ஜாயின் ஆகணும்னா கூட பரவாயில்ல, இந்த பேஜை நீங்க புக் மார்க் பண்ணிக்கோங்க. எக்ஸாம் மைன்ஸ் வரைக்கும் நான் இதை வந்து நீக்க மாட்டோம், அப்படியே தான் இருக்கும். சரிங்களா? ஸோ அப்படியே நீங்க வந்து எந்தெந்த டெஸ்ட் அட்டன் பண்ணி பார்க்கணுமோ ப்ராக்டிஸ் பண்ணுவோம் பண்ணிக்கலாம். இல்லை டெய்லியுமே எனக்கு வந்து ஒரு 10 10 ஒவ்வொரு தலைப்புலையும் ஒரு 4 தலைப்பா 40 கொஸ்டின் 50 கொஸ்டின் ப்ராக்டிஸாக கொடுங்கன்னா அதுக்கு தான் குரூப்பில் ஜாயின் பண்ண சொல்கிறேன். புரியுதுங்களா? சூப்பருங்க. இப்போ இதில் வந்துட்டிங்கன்னா ஏதாவது ஒரு தலைப்பு எடுத்து நம்ம இது பண்ணலாம், டெஸ்ட் எழுதிக்கலாம். ஃபர்ஸ்ட்டாக நான் என்ன பண்ணுறேன், ஊமையால் விளக்கப்படும் பொருத்தமான பொருளை தேர்வு செய்தல். ஃபர்ஸ்ட் டெஸ்ட் 1ன்னு இருக்கு பார்த்தீங்களா, அதை கை வைங்க. அந்த டைட்டிலை கை வச்சாவே போதும், நம்மளுடைய டெஸ்ட் பேஜுக்கு கொண்டு போயிடும். சரிங்களா? இதை பாருங்க, வந்தாச்சு. இங்கே பாருங்க, டே 1 ஊமையால் விளக்கப்படும் பொருத்தமான பொருளை தேர்வு செய்தல் அப்படின்னு கொடுத்துருக்கானா. அப்படியே கீழே வாங்க. கீழே வந்தீங்கன்னா 2 விளம்பரத்துக்கு நடுவில் ஸ்டார்ட் ஆன்லைன் டெஸ்ட் அப்படின்னு இருக்குங்க. ஸோ அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணால் இங்கே பாருங்க, ஓமையால் விளக்கப்படும் பொருத்தமான பொருளை தேர்வு செய்தல், எலியும் பூனையும் போல ஓமையை கூறும் பொருளை கூறுக. எந்த ஒரு கொஸ்டினா இருந்தாலும் நாங்கள் என்ன பண்ணியிருப்போம்னா இந்த இடத்துல கண்டிப்பாக ஐடென்டிஃபை பண்ணியிருப்போம், இது எந்த எக்ஸாம் கொஸ்டின். இது வந்து TNPSC answer key வெளியிடுவாங்க இல்லையா, அதில் வந்து எக்ஸாம் நடந்த டேட்டுன்னு ஒன்று கொடுத்துருப்பான், அதை தான் கொடுத்துருப்போம். சரிங்களா? ஸோ 19/3/2022 அன்னைக்கு நடந்த எக்ஸாம்ல இந்த கேள்வி கேட்டிருக்காங்க. புரியுதுங்களா? எலியும் பூனை அப்படின்னா கண்டிப்பா அது எப்படி இருக்கும், ஒற்றுமையா வேற்றுமையா ஏற்றுமையா நட்பா அப்படின்னு கேட்டா வேற்றுமை தான். ஆப்ஷன் பி கை வைக்கிறேன். பாருங்க, கரெக்டா இருந்தா கிரீன்ல ஹைலைட் பண்ணிட்டு well done you are correct அப்படின்னு ஒரு மெசேஜ் வந்துடும். நீங்க டெஸ்ட் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னு வச்சுங்களேன், நீங்க நெட் ஆஃப் பண்ணிட்டாலும் டெஸ்ட் ஒர்க் ஆகும். இதான் நம்ம கிட்ட ஒரு இது. ஏன்னா நெட்டு வீண் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக இந்த ப்ரோக்ராம் செட்டப் பண்ணியிருக்கோம். ஜஸ்ட் நீங்க டெஸ்ட்டுக்கு வந்துட்டீங்கன்னா நெட் ஆஃப் பண்ணிட்டு கூட எப்போ வேணாலும் எழுதி பார்த்துக்கலாம். சரிங்களா? நெக்ஸ்ட் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் கொடுத்துட்டு அடுத்த கேள்வி காக்கும். இலவு காத்து கிளி போல என்ற சொற்சொடரின் உவமையை விளக்கும் பொருள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ நான் என்ன பண்ணுறேன், ஒரு எக்ஸாம்பிளுக்கு நம்ம தப்பாக போட்டு காமிப்போம். ஆப்ஷன் டி நன்மை அப்படின்னு கை வைக்கிறேன். இப்போ பாருங்க, ஆப்ஷன் டி நன்மை கை வச்சேன், தவறு. தவறுனா ரெட்ல ஹைலைட் பண்ணிட்டு சாரி you are wrong அப்படின்னு ஒரு மெசேஜ் வந்துடும். சரிங்களா? அப்போ இது தப்பாயிடுச்சு. ஆப்ஷன் டி தப்புனா அப்போ எது கரெக்டுன்னு பார்த்தோன்னா எது கிரீன்ல இருக்குது? ஆப்ஷன் ஏ ஏமாற்றம் தான் கிரீன்ல இருக்கா, அதுதான் கரெக்ட். அப்போ தெளிவாக புரியுதுங்களா? கரெக்டுனா கிரீன்ல மட்டும் காட்டும், தப்புன்னா ரெட்ல காமிச்சிட்டு அதுக்கு எது கரெக்டோ அது கிரீன்ல காட்டும். அவ்வளோதான். அப்படியே நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்னு கொடுத்துட்டு போயிடலாம். கட கட கடன்னு நீங்கள் எல்லா வீட்டில் இருக்கிற எல்லா வேலையும் முடிச்சுட்டு ஃப்ரீ டைமில் படித்தாவே போதும், முழு மதிப்பெண்ணே வாங்கிட முடியும். முக்கால்வாசி பேருக்கு தமிழில் வந்து போகிறதுக்கு முக்கிய காரணமே இலக்கணம் தான். ஏன்னா புத்தகத்தில் நம்ம வரி வரியாக படிச்சிருவோம், ஒரு லைன் விடாமல் படிச்சிருவோம். ஆனால் அவன் இந்த மாதிரி உவமையால் விளக்கப்படும் இப்போ பாரு பசுமரத்தாணி போல இது புக்கில் இருக்குமான்னு சொல்ல முடியாது. ஏன்னா இப்போவே நம்ம ஒரு 120 கொஷின்ஸ் வரைக்கும் நம்ம டெஸ்ட்டாக கொடுத்துருக்கோம். சரிங்களா? அந்த 120 புக்கில் இருக்குதான்னு கேட்டால் கிடையாது. புக்கில் என்னவோ மிஞ்சி போனால் ஒரு 30 இருக்கும். ஆல்ரெடி 30 வந்து ஆல்ரெடி கேட்டிருப்பாங்க. கேட்காத கொஷினுக்கு ப்ராக்டிஸ் தான் முக்கியம். சரிங்களா? அதே மாதிரி ஆப்ஷன்ஸ் வந்து மாறுபடும். புக்கில் வந்து வெறும் கொஷின் மட்டும் தான் கொடுத்துருப்பான். அதுக்கு ஆன்சர் நம்மளா கிரியேட் பண்ணி இல்லை எங்கன்னா நோட்ஸை பார்த்து கூட எழுதி வச்சுக்கலாம். அந்த ஆன்சர் அதுதான் கிடையாது. இந்த ஏமாற்றத்துக்கே பல மீனிங் கொடுப்பான். அப்போது வெல் அது ட்ரைனிங் தான். வெல் எவ்வளோக்கு எவ்வளோ டெஸ்ட் அடிச்சு பார்க்குறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு நேரடி கேள்வியாக இருக்கும். அதுக்கு தான் நம்ம இலக்கணத்துக்குன்னு தனியாகவே உங்களுக்கு வந்து ப்ராக்டிஸ் கொடுக்குறோம். இதுக்கான நோட்ஸும் கூடிய சீக்கிரம் ஒவ்வொரு தலைப்புக்காக அதற்கான விதிகளையும் நோட்ஸாக கொடுக்குறோம். சரிங்களா? ஸோ நீங்கள் கூடவே ஃபாலோ பண்ணிட்டாவே போதும், நம்ம ஈஸியாக முடிச்சிடலாம் எக்ஸாமுக்கு முன்னாடியே. சரிங்களா? கண்டிப்பாக இந்த டெஸ்ட்டு வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற நம்பிக்கையோடு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய் பிரதர் அண்ட் சிஸ்டர். மறக்காம இந்த டெஸ்ட்லாம் எப்படி இருக்குது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. நீங்கள் கொடுக்குற வெல் இதுக்கு பொறுத்து தான். கமெண்ட்ஸ் நிறைய இருக்குது, லைக்ஸ் நிறைய இருக்குன்னா இந்த 3500ன்றத இன்னும் 5000 கேள்விகளுக்கும் முயற்சி செய்ய நாங்கள் தயாராக இருக்கோம். Bye brother and sister.